Hello friends, welcome to my channel Easy tasty recipes. இன்றைக்கு சூப்பரான அஞ்சு tips பார்க்க போகிறோம். வேப்பிலைகளுக்கு நடுவே முட்டைகளை அடுக்கி வச்சிங்கன்னா பல நாட்கள் அந்த முட்டைகள் வந்து கெடாது. பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாக வரணும் அப்படின்னா பிரியாணி செஞ்சதும் எலுமிச்சஞ்சாறு சேர்த்து ஒரு கிளறு கிளறுனிங்கன்னா பிரியாணி நல்லா உதிரியாக இருக்கும். பூசணிக்காய் அல்வா செய்வோம். அந்த பூசணிக்கீத்தை வந்து நம்ம துருவும் போது சீராக வராது. நம்ம துருவுறதுக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் அந்த பூசணிக்கீத்தை துருவுனிங்கன்னா ரொம்ப சீராக வரும். நம்ம பிக்னிக் போகும்போது நிறைய பேர் சப்பாத்தி தான் எடுத்துகிட்டு போவோம். ஒரு நேரம் தான் சாப்பிட முடியும். அடுத்த நேரம் வந்து அது ரொம்ப காஞ்ச மாதிரி ஆகிடும், அதை வந்து வேஸ்ட் பண்ணிவிடுவோம். இட்லி எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசைப்படுவோம், ஒரு நேரம் தான் அந்த இட்லி சாப்பிட முடியும். இப்போ பிக்னிக்கு எடுத்துகிட்டு போகிற இட்லி ரெண்டு நாள் ஆனாலும் கெடாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு மாவு எப்படி அரைக்கணும் அப்படின்னா நாலு பங்கு இட்லி அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து தான் யூஸ்வலாக போடுவோம். அந்த ஒரு பங்கு உளுந்தில் ஒரு கைப்பிடி உளுந்தை வந்து எடுத்துடுங்க. எப்பயும் போல் இட்லி மாவு அரைச்சிட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சுடுங்க. அடுத்த நாள் வந்து இட்லி செய்கிறதுக்கு முன்னால் அந்த மாவில் நல்லா ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்து மாவை நல்லா கலக்கிட்டு இட்லி வச்சிங்கன்னா இந்த இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரெண்டு நாள் ஆனாலும் கெடாது. இப்போ ஐஸ்கிரீம் வந்து பாக்ஸில் வாங்குவோம், குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுப்போம். கிண்ணத்தில் கொஞ்ச நேரத்துலேயே கரைஞ்சிடும். நீங்கள் வந்து எந்த கிண்ணத்தில் வந்து சின்ன சின்ன கிண்ணத்தை நீங்கள் ஃப்ரீசரில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் ஐஸ்கிரீம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த ஐஸ்கிரீம் வந்து கரையாது. இந்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.